வணக்கம் நண்பர்களே. ஒரு நாட்டின் வான் பாதுகாப்பு எப்படி செயல்படுகிறது? உலகின் மிகச்சிறந்த வான் பாதுகாப்பை கொண்ட நாடுகள் America, Russia, China, India, Israel. இந்த ஐந்து நாடுகளில் எந்த நாட்டின் வான் பாதுகாப்பு அமைப்பு சிறப்பாக இருக்கிறது? இந்த ரெண்டை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு நாட்டின் வான் பாதுகாப்புன்னு பார்க்கும்போது தன் சொந்த நாட்டின் வான் எல்லையில் எதிரி நாட்டுடைய விமானங்கள், ஏவுகணைகள், ராக்கெட்டுகள், ட்ரோன்கள் இது மாதிரி எந்த மாதிரியான அச்சுறுத்தல் தரக்கூடிய ஒரு ஆயுதமாக இருந்தாலும் அதை நடுவானத்திலேயே தடுத்து நிறுத்தி தாக்கி அழிக்கும் திறமை கொண்டதுதான் வான் பாதுகாப்பு அமைப்புன்னு சொல்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ரேடார்கள், சென்சார்கள், அதே மாதிரி ஏவுகணை, துப்பாக்கி இந்த மாதிரியான பாதுகாப்பு வச்சு தான் தடுத்து நிறுத்துகிறாங்க. இந்த வான் பாதுகாப்பு நகரவும் ஒரு இடத்துல நிலையாக நிறுத்தியும் வைக்கக்கூடிய அமைப்பாக தான் இருக்குது. எதிரி விமானங்களை கண்டறிவது, கண்காணிப்பது, அது தரக்கூடிய அந்த கட்டுப்பாட்டு மையத்தினுடைய தகவல்களை வைத்து இடைமறித்து தாக்குவது, இங்கே இருக்கக்கூடிய ஆயுதங்களை வச்சு மீண்டும் தாக்குதல் தொடுப்பு, இது மாதிரி அமைப்பில் தான் செயல்படுது. உலகத்தில் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான் முதல்ல இந்த அமைப்பை நிறுவனாங்க. அவங்க தாட்னு சொல்லக்கூடிய அமைப்பை வச்சுருக்கிறாங்க. நூற்றி எழுபதுலேருந்து முந்நூறு கிலோமீட்டர் தூரத்தில் இயங்கக்கூடிய அந்த அமைப்பாக இருக்குது. பேட்ரியாட் ஏவுகணை அமைப்பாகவும் வச்சுருக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் கோல்டன் டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய வான் பாதுகாப்பு அம்சத்தை ட்ரம்ப் அறிவிச்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தைந்து பில்லியன் டாலர்கள் வந்து இதுக்கு செலவு பண்ண போகிறதா சொல்கிறாங்க. அதாவது நிலம், கடல், வான் பரப்புலேருந்து எந்த பகுதியிலிருந்து தாக்குதல் வந்தாலும் தடுத்து நிறுத்தக்கூடிய அளவு இருக்கும். அதே மாதிரி ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை கூட தடுத்து நிறுத்தக்கூடிய அமைப்பாக செயல்படும்னு சொல்கிறாங்க. இதற்கு காரணம் என்னன்னா, இப்போ அமெரிக்காவுக்கு வான் பாதுகாப்புல நிறைய அச்சுறுத்தல் வரலாம்னு நினைக்கிறாங்க. இப்போ இஸ்ரேலில் பார்த்தீங்கன்னா அயன் டோம், இரும்பு அமைப்புன்னு சொல்லக்கூடிய வான் பாதுகாப்பை வச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து இதை வச்சிருக்கிறாங்க. காரணம், ஹமாஸ் தீவிரவாதிகள் அடிக்கடி ஏவுகணைகள், ராக்கெட்லாம் ஏவுறது, ஈரான்ல இருந்து நிறைய ஏவுகணைகள் வர்றது, இதெல்லாம் குடியிருப்பு பகுதியில் விழுகிறதுனால மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி இந்த அமைப்பை நிறுவனாங்க. இது தொண்ணூறு சதவீதம் பாதுகாப்பானதாக இருக்குதுன்னு சொல்றாங்க. ஏன்னா அது வந்து இலக்கு வந்து தாக்குதலுக்கு முன்பே கண்டறிந்து அந்த குடியிருப்புகளை தாக்க முன்னாடியே தாக்கி அழிச்சிருது. தொண்ணூறு சதவீதம் வந்து வெற்றிகரமாக இருக்குது. அதை பார்த்து தான் அந்த அயன் டோம்ன்ற நேமை வச்சு தான் இப்போ கோல்டன் டோம் சொல்லி அமெரிக்காவில் நிறுவுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீனாவில் H Q nine சொல்லக்கூடிய வான் பாதுகாப்பு அமைப்பு இருக்குது. இதை வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து பாகிஸ்தான் வாங்கி செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எழுபதுலேருந்து இரநூறு கிலோமீட்டர் தாக்குதலுக்குள்ளதை தான் கண்டுபிடிக்க முடியும். பாலிசிஸ்டிக் ஏவுகணை இது மாதிரி இதெல்லாம் தடுத்து நிறுத்தும்னு சொல்கிறாங்க. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ரஷ்யா வந்து இந்த S four hundred முன்னாடி எஸ் த்ரீ ஹண்ட்ரட்னு ஒரு அமைப்பு வச்சிருக்கிறாங்க. அதற்கு சமமானதாக தான் இந்த சீனாவுடைய அமைப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா சீனா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு எழுபத்தொம்போது வியட்நாம் போருக்கு அப்புறம் எந்த நாட்டோடைய சண்டை போடலை. அதனால அதனுடைய அமைப்பை பற்றி சரியாக வந்து இன்னும் வந்து உலக நாட்டுக்கு அது நிரூபித்து காட்டலன்னு சொல்லணும். இப்போ சமீபத்தில் வந்து இந்தியா கிட்ட வந்து பாகிஸ்தான் வந்து சீனாவிலேருந்து வாங்கின அந்த அமைப்பை வச்சு தான் பயன்படுத்தி போர் நடத்தினாங்க. ஹெச் கியூ நைன்றது அது முற்றிலும் தோல்வி அடைஞ்சிருச்சுன்னு உலகமே ஏற்றுக்கொண்டது. அதனால் சீனாவோட அந்த அமைப்பு வந்து சரியாக செயல்படுன்னு எல்லாமே ஏற்றுக்கிறாங்க. இப்போ இந்தியா கிட்ட பார்த்தீங்கன்னா S four hundred சொல்லக்கூடிய அமைப்பு, ரஷ்யாவிட்டையும் அதே அமைப்பு தான் இருக்குது. இது கிட்டத்தட்ட நானூறுலேருந்து அறநூறு கிலோமீட்டர் தூரம் வரக்கூடிய ஏவுகணைகளை வந்து தடுத்து கண்டறிந்து நிறுத்தக்கூடியது. அதே மாதிரி ஒரு இடத்துல நிற்கக்கூடியது, நகர்த்தக்கூடிய அமைப்பாகவும் இருக்குது. இந்தியாவோட அமைப்புக்கு சுதர்சன் சக்கரான்னு பேர் வச்சிருக்கிறாங்க. இந்த சக்கரம்னு பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் பல்லு இருக்கும். எந்த பகுதியிலிருந்து தாக்குதல் வந்தாலும் தடுத்து நிறுத்தக்கூடிய அமைப்பாக இருக்குது. இதில் ஒரு முக்கியமான அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இஸ்ரேல், இந்தியா, ரஷ்யா மூன்று நாடுகளுடைய டெக்னாலஜியை கலந்து செய்யப்பட்ட ஒரு அமைப்பு தான் S four hundred. இது வந்து இப்போ பாகிஸ்தானுடைய தாக்குதலை முழுமையாக நிரூபிச்சிச்சு. ஏன்னா ஐநூற்று கணக்கான ட்ரோன்கள் அனுப்பிச்சு ஒரு ட்ரோன் கூட இலக்கை தாக்க முடியல. அப்போ உலகத்திலேயே சிறந்த அமைப்பாக வந்து இந்தியாவோட அமைப்பு இருக்குன்னு சொல்லி எல்லா நாடுகளும் சொல்கிறாங்க. ஏன்னா மற்ற நாடுகள்லாம் அந்த அளவுக்கு இரநூறு கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர் தான் தாக்குதல் அமைப்பு வச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்தியா அறநூறு கிலோமீட்டர் கூட டிஸ்டன்ஸில் வரக்கூடிய ஏவுகணை தடுத்து நிறுத்தக்கூடிய அமைப்பாக இருக்குது. ஏன்னா ரேடார்கள், சென்சார்கள், ஏவுகணை, துப்பாக்கி அம்சம், ஏன்னா கண்டறிந்து தாக்குதல் தடுத்து நிறுத்துது, மேற்கொண்டு தாக்குதல் தொடுக்கக்கூடிய நிலையிலையும் இருக்குது. அதனால தான் இப்போ உலகத்தில் நம்ம சொல்கிறோம் எல்லா நாடுகளையும் விட சிறந்ததாக வான் தாக்குதல் அல்லது தடுத்து நிறுத்தக்கூடிய அம்சம் இந்தியாவில் இருக்குது. அதனால தான் அமெரிக்காவை அனௌன்ஸ் பண்ணிக்கிறாங்க நூற்றி எழுபத்தஞ்சு பில்லியன் டாலரில் மேம்படுத்த போகிறோம்னு சொல்லிட்டு. அப்போ இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஹமாஸ் மற்றும் ஈரான் நாட்டில் மட்டும்தான் அது வந்து தாக்குதலை தடுத்து நிறுத்தியிருக்கு. வேற எந்த வல்லரசு நாடுகள்லையோ இல்லை ஆயுத பலம் பொருந்திய நாடுகளுடைய ஏவுகணையோ தாக்கி நிறுத்தலை. அப்போ சீனா ஏற்கனவே ஃபெயிலியர் ஆகி நிரூபிக்கப்பட்டிருக்கு. இப்போ இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, ரஷ்யா. இப்போ ரஷ்யாவோட தொழில்நுட்பம் எப்பவுமே வந்து டாப்பாக தான் இருக்கும். அவங்க வந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்ல வந்து எல்லா விதமான சண்டையும் வந்து உக்ரைன் கூட நிரூபிச்சிருக்கிறாங்க. அப்போ ரஷ்யாவுடைய பாதுகாப்பு அம்சம் நிரூபிக்கப்பட்டதாக இருக்கிறது. அதனிடமிருந்து பெற்று இந்தியா மேம்படுத்தப்பட்ட நம்மளுடைய சுதர்சன் சக்கராவும் பாகிஸ்தான் கூட சண்டையில் சீனாவோட ஆயுதங்களை மீறி தாக்குதல் நடத்தி நிரூபிச்சிருக்கு. ஏன்னா நம்மளுடைய அந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரடுடைய இதை வந்து பாகிஸ்தானுடைய ட்ரோன்களோ ரேடார்களோ கண்டுபிடிக்கவே முடியல. அங்கே போய் துல்லியமாக இலக்க தாக்குதல் நிரூபிச்சிருக்கு. இப்போ ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இந்தியாவோட வான் பாதுகாப்பு அம்சம் தான் மிக சிறந்ததாக இருக்குன்னு உலகத்தில் கூடிய எல்லா அறிஞர்களுமே ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த அளவில் இந்தியா தான் எனக்கு டாப்பாக இருக்குன்றதை நம்ம இந்த பதிவின் மூலம் தெரிஞ்சுக்கலாம். மற்றொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.